நம்ம மனசு கஷ்டப்பட்டு அழும்போது யாராவது நம்ம கூட இருந்து நம்ம கண்ணீரை தொடச்சு நம்மளுக்கு வந்து ஆறுதலான வார்த்தைகளை சொன்னால் நம்மளுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும் இல்லையா? ஆனால் ஒரு சிலர் வந்து கன்சர்ன்டாக வந்து நிஜமாவே ஜென்யூனாக ஐயோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களால நம்மளுடைய சிச்சுவேஷனை, நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. ஆனால் இதே இது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா அழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக நம்மளை வந்து கன்சோல் பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு உண்மையான ஆறுதல் கிடைக்கணும், உண்மையாகவே உங்களோட கண்ணீர்லாம் வந்து யாராவது தொடச்சி விட்டு உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அது ஒருத்தரால தான் முடியும். வேதத்துல பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு பதினேழுல போட்டிருக்கு, தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார்னு வேதத்துல போட்டிருக்கு. ஆமாங்க, தேவனால மட்டும்தான் நம்மளோட கண்ணீரை துடைக்க முடியும். கண்ணீரை துடைக்கிறது மத் மாட்டும் மாத்திரம் இல்லாம நம்மளுடைய பிரச்சனையும் சால்வ் பண்ணி ஆசீர்வாதமா வைத்து நம்மளை சந்தோஷமாவும் வைத்துக் கொள்வார். இதே இது நீங்க மனுஷன்ட்ட போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு அழும்போது அதை வந்து அவங்க கண்ணு காது மூக்கு வச்சு நாலு பேர்கிட்ட நாலு விதமா ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. ஒரு சிலர் இவ கஷ்டப்படுறான்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா நீங்க தேவனிடத்துல போய் எனக்கு இப்படி இருக்கு ஏசப்பான்னு நீங்க அழும்போது ஏசப்பா உங்க கண்ணீரை தொடச்சு உங்க சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை தருவாரு. அதனால நீங்க எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கவலையா இருந்தாலும் தேவனோட பாதத்துல வைங்க. நீங்க சும்மா அமர்ந்திருந்து அவரை துதிச்சா மட்டும் போதும், எல்லா சூழ்நிலையும் மாறும், கண்ணீர் கவலை எல்லாம் நீங்கும். அதனால கர்த்தரை துதிங்க, அவரோட பாதத்துல எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க, ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமீன்.